தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். சனீஸ்வரன் கோயில் உலகத்திலே ரெண்டே ரெண்டு கோயில் தான் இருக்குது. ஒன்று போடுவாங்க. போகிறதும் இல்லை. நம்ம சோக்கதை, அதாவது சனீஸ்வரன் வாகனம் காகம், வானம் ஃபுல்லாக மேகம், என் லைஃப் ஃபுல்லாக சோகம், ஒன்றுமே செய்யலாது. தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ எங்கே நிற்கிறேன்டா, நம்ம திருவண்ணாமலையில் நிற்கிறேன். திருவண்ணாமலையில் அதாவது ஒரு கோயிலில் நிற்கிறேன். என்ன கோயிலாண்டா, இந்த கோயில் உலகத்திலே ரெண்டே ரெண்டு கோயில் தான் இருக்குது. ஒன்று இந்தியாவில் திருநள்ளாறில் இருக்குது, இன்னொன்று நம்ம திருவண்ணாமலையில், இலங்கையில் நம்ம திருவண்ணாமலையில் இருக்குது. அதாவது சனீஸ்வரன் கோயில். சனீஸ்வரன் கோயில் உலகத்திலே ரெண்டே ரெண்டு கோயில் தான் இருக்குது. ஒன்று திருநள்ளாறில் இருக்குது, இன்னொன்று நம்ம இலங்கையில் நம்ம திருவண்ணாமலையில் நம்ம பிரதேசத்தில் இருக்குது. அந்த கோயில் தான், அந்த கோயில் தான் வந்திருக்கு. அந்த கோயில் அது இது அமைக்கிறதுக்கு சில காரணம் இருக்குது. அதை என்னென்னு சொல்கிறோம் பிறகு. இதை லேசில் இந்த கோயிலை ஒரு நாள் இதே அமைக்கல. அது மற்ற மற்ற கோயிலெல்லாம் கணக்கு இருக்கும், சிவன் கோயில், முருகன் கோயிலெல்லாம் கணக்கு இருக்குது. ஆனால் சனீஸ்வரன் கோயில் ஒரு கோயில் தான் இருக்குது. இந்த கோயில் லேசில் அமைக்கல. அதாவது சிவன் கோயில் அதிகமாக காணப்பட்ட இடங்கள்லாம் இந்த கோயில் அமைக்க முடியும். அதாவது நம்ம திருவண்ணாமலை ஒரு சிவபூமி, அந்த பூமி அந்த காரணத்துக்காக தான் இந்த கோயில் இங்கே அமைக்கப்பட்டுள்ளது. சனி பிடித்தா விடமாட்டான்னு சொல்லுவாங்க. நம்மளுக்கு அவருக்கு நம்ம மேலே ரொம்ப விருப்பம். சின்ன வயசுலேருந்து பிறந்த உடனே இருந்து நம்ம மேலே தான் இருக்கிறாரு, அவர் விட்டு போகிறதும் இல்லை. நம்ம சோக்கதை, அதாவது சனீஸ்வரன் வாகனம் காகம், வானம் ஃபுல்லாக மேகம், என் லைஃப் ஃபுல்லாக சோகம், ஒன்றுமே செய்யலாது. சரி வாங்க சனீஸ்வரன் கோயிலுக்குள்ள போயிட்டு, அதாவது நம்ம அதுக்கு சின்ன ஒரு வரலாறு இருக்குது, அதையும் பார்த்துட்டு இதை எப்போ கட்டப்பட்ட அப்படியே பார்த்துட்டு இன்றைக்கு என்ன சொல்கிறது, புரட்டாசனி ஒரு இன்றைக்கு மூன்றாவது வாரம் நினைக்கிறேன். 4 வாரம் இருக்குது. நாலாவது வாரம் அடுத்த கிழமை. அதோட இந்த புரட்டாசனி முடியுது. புரட்டாசனின்னா நம்ம இவருக்கு சனீஸ்வரனுக்கு ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு விரதம்னு சொல்லலாம். அந்த விரத டைமில் எல்லோரும் எள்ளு எரித்து அந்த சனீஸ்வரனை வழிபடுவாங்க. அதாவது அவங்களுக்கு தடைகளை நீக்கி அவர் அருள் புரியணும்னு சொல்லி தான் அந்த விரதம். அந்த விவரம் எனக்கு வடிவாக தெரியாது, அது இன்னொரு வீடியோவில் வடிவாக உங்களுக்கு வடிவாக சொல்கிறேன். இப்போ வாங்க உள்ளே போய் சனீஸ்வரன் கோயிலை பார்ப்போம். இதை பார்த்தீங்கன்னா இவங்க இதான் அந்த சிட்டி வியாபாரம் செஞ்சு கொண்டிருக்காங்க. நம்ம போவோம். சனீஸ்வரன் கோயிலுக்கு முன்னால் ஒரு கிருஷ்ணன் கோயில் இருக்குது. அந்த கிருஷ்ணன் கோயிலுக்கும் இந்த சனீஸ்வரன் கோயிலுக்கும் சின்ன ஒரு வரலாறு ஒன்று இருக்குது, அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ வாங்க பார்ப்போம், உள்ளே போவோம். அப்படி இதுதான் சனீஸ்வரன் கோயில்.
देवसत्त्वा सवितुप्रसवे अश्विनोर्बाहुभ्यां पुष्णोहस्ताभ्यां प्रतिगृह्णाति मण्डपानि च सर्वद्रव्याणि च सम्प्रोक्ष्य अकालमृत्युकरणं सर्वव्याधिनिवारणं समस्तपापक्षयकरणं वर्णतीर्थं पञ्चगव्यं प्रासोदकं पानकं सुपं पञ्चगव्य
அவங்களோட தடைகளை நீக்கி சனீஸ்வரன் அருள் புரியணும்னு சொல்லி சிட்டி விளக்கு ஏற்றி, அதாவது எள்ளு விளக்கு ஏற்றி சனீஸ்வரனை வழிபடுவாங்க.
சித்திரஸ்து சத்யாசந்தஜமானஸ்ய காமாः.
பார்க்கலாம் நீங்கள். கடைசியாக சுற்றிட்டு வந்து இந்த கிணறு போல் இருக்குது, இந்த இதுக்கெல்லாம் போடுவாங்க. Good morning. இன்றைக்கு அவருக்கு விசேட பூசையில் நடந்து கொண்டிருக்கும்.
கும்பவக்ராய நமः சம்ப்ரோக்ஷ்ய நமः ஓம் அனந்தாய நமः ஓம் தர்மாய நமः ஓம் ஞானாய நமः வைராக்கியாய நமः ஓம் ஐஸ்வர்யாய நமः பத்மாய நமः பாசுபதாஸ்திராசனாய நமः பாசுபதாஸ்திரமூர்த்தயே நமः.
ஏன்னா புரட்டாசி சனி என்றாலே சனீஸ்வரனுக்குரிய பிடித்த மாதம்.
தியானம் பஞ்சவக்திரம் மகாகோரம் கசபாகம் திரிலோச்சனம் விகிருதம் வாசரம் சோக்ரம் கிருஷ்ணபிங்கோர்த்தகேஷனம் கட்யகேடகநாராஜம் தனுசூத்திரம் கமண்டலம் சக்திம் திரிசூலம் பரசும் பிரம்மதண்டகரான்விதம் யாத்ராபாசுபரம் தேவம் சாங்கப்தம் பூஜகே ஸ்திதः பாசுபதாசனாய நமः ஆவாகயாமி.
இதான் நம்ம சனீஸ்வரன் கோயில். இதுதான் சனீஸ்வரன் தலை விருட்சம்னு சொல்லலாம். இந்த மரம் இது சனீஸ்வரன் கோயில் கட்டின காலத்தில் இங்கே இருக்குது.
பர்ஜன்யாம் சக்தியாபலாய நமः சக்திமூர்த்தயே நமः ரக்தவர்ணாம் ஜலகேசீம் கட்யகேடகதாரிணீம் யாத்ராஜாத்ரேஸ்வரீம் தேவீம் ஜென்மதுக்வாவிநாசகே பாசுபதா சத்யே கும்பன்னமः இத்யாபாகசம்போத்ய படதாம்பூலம் நைவேத்ய நீராஜனம் தரிசயே.
அதாவது இது தாழ மரம்.
உமாதேவரூபிணே நீலரூபதராஜன சங்கராய நமஸ்துभ்யமிதி कृत्वा नमोचय यज्ञाचपरिसंगी मूर्तिरेजाच मातराम् एतया नृसिंहशिवायार्य शनीश्वरयागं करोम्यद्य अनुज्ञां साधु।
இதுதான் தாழ மரம். அதாவது சனீஸ்வரன் தலை விருட்சம். இந்த சனீஸ்வரனுக்கும் இந்த தாழ மரத்துக்கும் சின்ன ஒரு கதை ஒன்று இருக்குது. அது எனக்கு வழியாக தெரியலை. நான் உங்களுக்கு பிறகு பார்த்து வடிவாக விழாவாரி என்னென்னு சொல்கிறேன். இலங்கையில் திருவண்ணாமலையில் காணப்படுற இந்த சனீஸ்வரன் கோயில் 1985ஆம் ஆண்டு கட்டப்பட்டிருக்கின்றது. இந்த சனீஸ்வரன் கோயிலில் காணப்படும் விக்கிரமம், அதாவது மூலஸ்தானத்தை காணப்படும் விக்கிரமம், எழுந்தருளி விக்கிரமம் இந்தியாவிலிருந்து கொண்டு வரப்பட்டதாக ஒரு கதை ஒன்று இருக்கிறது. இந்த சனீஸ்வரன் கோயில் யாரால் கட்டப்பட்டதுன்றா, இந்த கோயிலுக்கு முன்னால் ஒரு கிருஷ்ணன் கோயில் ஒன்று இருக்கின்றது. அந்த கிருஷ்ண கோயில் கட்டின ஆதீனகர்த்தாவில் தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது அந்த ஆதீனகர்த்தாவின் மனைவிக்கு சனீஸ்வர தோஷம் இருக்கிறனால அதை நிவர்த்தி செய்வதற்காக இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கின்றது. சனீஸ்வரன் கோயிலை லேசில் அமைக்க இயலாது. அது அமைக்கிறதுக்கு அவங்க சமய சாஸ்திரங்களில் கணக்க விதிமுறைகள் இருக்கின்றது. ஆனால் என்ன பிரச்சனை என்றால், நம்ம திருவண்ணாமலை சிவபூமி, அந்த சிவபூமியில் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை அது அமைக்கிறதுக்கு. அதால் தான் இந்த சனீஸ்வரன் கோயிலை எங்கள் திருவண்ணாமலையில் அமைச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதுவும் இப்போ என்ன ஸ்பெஷல்ண்டா, புரட்டாசி மாதத்தில் புரட்டாசி சனி ஏன்னா சனீஸ்வரனுக்கு மிகவும் பிடித்த ஒரு மாதம், அதாவது சனீஸ்வர விரதம். அந்த விரதத்தில் சனீஸ்வரன் அந்த தோஷ காரணமாக அது பக்தர்கள் எள்ளு விளக்கேற்றி சனீஸ்வரனை வழிபடுவாங்க. அதுவும் இல்லாமல் இன்றைக்கு அவருக்கு விசேஷ அபிஷேகம் பூசையெல்லாம் நடந்து ஊர்வலம் வரும். அதாவது இந்த கோயிலை சுற்றி உள்வீதி ஊர்வலம் வரும். அதை உங்களுக்கு இன்றைக்கு காட்டுறேன். பார்ப்போம். நானும் கடந்த நாளைக்கு அப்புறம் இன்றைக்கு தான் சனீஸ்வரன் கோயிலுக்கு வந்திருக்கேன். நம்மளுக்கும் நம்ம சனீஸ்வரன் ரொம்ப பிடிக்கும் அவருக்கும் என்ன என்று அவர் என்ன விடுற இல்லை. அப்போ நானும் ஒரு எள்ளு விளக்கு ஏற்றிட்டு அப்படியே சனீஸ்வரனை கும்பிட்டுட்டு போவோம். வாங்க அதையும் போய் பார்ப்போம்.
ईश्वरासनाय नमः। शनीश्वरमूर्तये नमः। इति मूर्तिं तेजोरूपां कुम्भाहाराम् अभिवद्ध अवयवां विभाव्य कुम्भवेद्य निवेशकेत् अस्यां मूर्तौ मुखसुख्य सर्वाङ्गेषु न्यासादीन् विन्यस्य। ॐ ईशानमूर्ताय नमः। ॐ हे तत्पुरुषमन्त्राय नमः। ध्यात्वा नेत्रेभ्यो नमः इति विद्यादेकनेत्रं विन्यस्य तन्नो देवीरभिष्टय आपो भवन्तु गीतगेः तयोरभिस्रवन्तु नः इति मन्त्रेण मूलेन शनीश्वरं ध्यायामि।
உன்பது பணியும் அடியார் வாழ்க, உன்னருள் வேண்டும் அன்பர்கள் வாழ்க, துன்பம் தீர்க்கும் தூயோன் வாழ்க,
विन्यस्य शनीश्वरकृतयाय नमः। शनीश्वरसरसे स्वाहा। शनीश्वरशिखाय वषट्। शनीश्वरकवचाय शनीश्वरनेत्राभ्यां भौषट्। शनीश्वरः तस्मात् तस्मै संस्थाप्य तर्पयाम्यहम् इति अग्निं प्राप्य अग्निं मध्यनाट्या प्रविश्य अग्निहोत्रं योगपीठं विन्यस्य भगवन्तं मूर्तिमावाह्य ॐ आधारशक्तये नमः। ॐ अनन्तासनाय नमः। ॐ सिंहासनाय नमः। ॐ योगासनाय नमः। ॐ पद्मासनाय नमः। ॐ विमलासनाय नमः। ॐ शनीश्वरासनाय नमः। ॐ शनीश्वरमूर्तये नमः। न्यासं कुर्यात्। ईशानमूर्ताय नमः। समप्रभं पङ्कजं वामहस्तेषु दक्षगर्भे प्रलम्बिता मकुटेन समायुक्तां सर्वाभरणभूषितां ध्यात्वा ॐ प्रजापतेन प्रवेशा निर्णो विश्वाजातानि परिपातवीर यत्कामाचकिसंस्कन्दोऽस्य परिजोरयेन प्रजापतिध्यायामि आवाहयामि।
ஓம் தர்மதேவ்யாசனாய நமः. தர்மதீபமூர்த்தயே நமः. ध्यानं रक्तसृष्टि पादरक्तं यमं महिषवादनं कालमुण्डमालाङ्गं बीजाङ्गं ईश्वरं भजे। इमं बीजाः इमं यमं ब्रह्मर्माग्नि बीजाङ्गरूपिणं विधानः मात्वा सर्वसर्वपदं श्रीनारायण पूजां मादयस्व। इमं मन्त्रेण यमं ध्यायामि आवाहयामि। सर्वपादाय विद्महे वागध्वजाय धीमहि तन्नो मन्दः प्रचोदयात्। प्रथमावरणे ॐ हृदयाय नमः, ॐ शिरसे नमः, ॐ शिखाय नमः, ॐ कवचाय नमः, ॐ नेत्रेभ्यो नमः, ॐ कपत्राय नमः।
என்ன எரியுது இல்லையா?
तृतीयावरणे पूर्वकुम्भे ॐ कान्ताय नमः, ॐ सदानन्दाय नमः, ॐ सुप्रतिष्ठाय नमः, ॐ सुप्रकाशाय नमः, ॐ अप्रमेयाय नमः, ॐ
அது 100. அந்த முண்டை எடுத்து கூட பின்னால.
இதுதான் எங்களோட திருவண்ணாமலையில் இருக்கிற சனீஸ்வரன் கோயில். சரி, இனி எப்போ சனீஸ்வரன் விரதம், அதாவது புரட்டாசி சனி அடுத்த கிழமையோட முடியுது. அது முடிய அப்படியே இப்போ நம்ம நவராத்திரி துவங்கிட்டு, அதுக்கப்புறம் கௌரி காப்பு, அப்படியே ஐயப்பன் விரதம், அப்படியே பொங்கல். இனி பொங்கல் கழியே தான் திருவண்ணாமலை மக்கள் இனி மச்சத்தை தொடுவாங்க. அது மட்டும் ஃபுல்லாக மரக்கறி தான், மரக்கறி சாப்பிட்றதுனால தான் உடம்புக்கு. சரி, ஓகே, நம்மளும் விடைபெறுகின்றேன். இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய் பாய். நான் உங்கள் Vasanthan Krish. பாய்.